Hello friends, welcome to SamSugiHome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். அதுவும் முக்கியமாக குடும்ப பெண்களுக்கு நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்களை பார்ப்போம், நமக்கு தேவையான ஒரு கதை தான் இது. ஒரு அழகான கிராமத்தில் ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு குதிரை இருக்குது. அவர் ஏற்கனவே கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறவர் தான். ஒரு நாள் அந்த குதிரை வந்து காணாமல் போயிடுச்சு. அப்போ ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, என்ன ஒரு துரதிருஷ்டவசமான இது, உனக்கு போய் இப்படி நடக்கணுமா, இந்த ஒரே ஒரு குதிரை வச்சுருந்தா அதுவும் காணாமல் போயிடுச்சே, இப்படியெல்லாம் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. 2-3 நாள் தேடி பார்த்தாரு, கிடைக்கல. ஆனால் அவர் ரொம்ப சோகத்துலலாம் மூழ்கலை, அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஊர் மக்கள் எல்லாரும் தான் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க கிட்ட சொன்னார், நான் எதிர்பார்க்கல தான், சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை இவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வாரம் ஆச்சு, அந்த குதிரை வந்தது. ஒரு குதிரையா இல்லை 4 குதிரையா, அது கூடவே இன்னும் ஒரு 3 குதிரைகளை கூட்டிகிட்டு வந்தது. அவ்வளோதான், ஊர் மக்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க. என்ன ஒரு அதிர்ஷ்டம், உன்ன மாதிரி அதிர்ஷ்டம் யாருக்குமே இருக்காது. போன வாரம் வரைக்கும் ஒரு குதிரையாக இருந்தது, இப்போ பாரு உனக்கு 4 குதிரை கிடச்சிருக்கு, என்ன ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாய் விட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவர் அதுக்கும் பெருசாக எதுவும் பதில் சொல்லலை, நான் இது எதிர்பார்க்கல தான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அடுத்து 2-3 வாரம் ஆகுது. அவரோட மகன் வந்து சவாரிக்கு போகிறாரு, குதிரை சவாரி போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்து அவரோட கால் வந்து முறிஞ்சு போயிடுச்சு. நல்ல கால் முறிவு தான், அதனால் அதுலேருந்து எந்திரிக்கிறதுக்கே 6 மாதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. உடனே ஊர்லேருந்து எல்லாரும் ஓடி வந்தாங்க. உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அடுத்து இப்படியா நடக்கணும், ரொம்ப துரதிருஷ்டவசசாலி தான், இதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிற அப்படின்னு எல்லாருமே சோகமாக பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் சரியாகிறதுக்கு 6 மாதம் மேலே ஆகுமாமே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் எந்த பதிலும் சொல்லலை, எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்து 2 வாரத்தில் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து முக்கியமான அறிவிப்பு வருது. எதிர்பாராத நேரத்தில் நாட்டில் வந்து போர் தொடங்கிடுச்சு. அதுக்காக வீட்டில இருந்து ஒருத்தர் கண்டிப்பாக வந்தே ஆகணும். அதுவும் வாலிப வயதில் இருக்கிற ஆண்கள். வயசானவங்க போக முடியாது. அதனால ஒவ்வொரு வீட்டில இருந்தும் அந்த வாலிப வயதில் இருக்கிற ஆண்கள் வந்து கட்டாயம் போயே ஆகணும்னு ஊர் மக்கள் எல்லாருக்கும் பெரிய கலக்கம். கண்டிப்பாக அனுப்பியே ஆகணும், வேற வழியே கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற மகன்களை வந்து அனுப்புகிறாங்க. ஆனால் எல்லாரும் ரொம்ப சோகத்தோட யோசனையோடு அனுப்புகிறாங்க. போகிறவங்க திரும்பி வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. அப்போதான் ஊர் மக்கள் எல்லாரும் இவரை பற்றி யோசிக்கிறாங்க. இவரோட மகன் காலில் அடிபட்டிருக்கிறதுனால போருக்கு போக முடியாது, நிம்மதியாக வீட்டில் தான் இருக்கிறாரு. எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன ஒரு அதிர்ஷ்டம், இந்த நேரம் பார்த்து காலில் அடிபட்டதுனால போருக்கு போகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, பாரு நம்மெல்லாம் எவ்வளோ கலக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு. நிஜமாவே நீ அதிர்ஷ்டசாலி தான், உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இதுக்கும் அவர் எந்த பதிலும் சொல்லலை, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஆக மொத்தத்தில் அவர் அவரோட வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் சரிசமமாக பார்த்துருக்கிறாரு. இது போல தான் வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் அப்படிங்கிறது சகஜமானது, அடுத்தடுத்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும், எல்லா சூழ்நிலையும் ஏற்றுக்கணும், எல்லாத்தையும் எப்படி நம்ம கடந்து போகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமே. ஒரு மரம் அதோட வாழ்நாளில் எத்தனை சூழ்நிலைகளை சந்திக்குது, இத்தனைக்கும் ஒரு வருஷத்துலேயே அதோட தோற்றத்தில் தான் எவ்வளோ மாற்றம் பாருங்க. ஒரு நேரத்தில் அதோட இலையெல்லாம் உதிர்ந்து ரொம்ப களை இழந்து காணப்படும். ஆனால் அடுத்த சீசன் வரும்போது அதே மரத்துலேருந்து துளிர் வந்து அந்த துளிரெல்லாம் பெரிய இலையாக மாறி அதிலிருந்து காய் வந்து அந்த காயெல்லாம் பழமாக மாறி அந்த மரம் இப்போ பார்க்குறதுக்கு பூத்து குலுங்கி நிறைய காய்கனிகளோடு இருக்கும். அதே மரம் தான். மரம் இதுக்கு பழக்கப்பட்டுடுச்சு. அதுக்காக இலையெல்லாம் உதிரும்போது அது சோகமாகிறது கிடையாது. அடுத்து திரும்பவும் துளிர் வரும் அப்படிங்கிறது அதுக்கு தெரியும். எப்படி வாழ்க்கையில எல்லாம் கலந்து தான் இருக்கும். இதில் வரக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் விஷயமே. நம்ம அதை ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு இது எல்லாமே முடிஞ்சு போகிறது தான், அடுத்து வேற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா அதுவுமே கடந்து போயிடும். சில நேரத்தில் நம்ம நினைப்போம் நமக்கு மட்டும் தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு. அப்படி இல்லை, ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது வெளியே தெரியாது, அவ்வளவுதான். சில நேரத்தில் நம்மளை பார்த்தே சில பேர் சொல்லுவாங்க, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு. ஆனால் நம்ம என்னென்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால டேக் it easy policy அப்படிங்கிற மாதிரி தான், எது நடந்தாலும் அதை வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாமே நம்ம நினச்சிக்கிறது தான். இது வந்து கஷ்டம் அப்படின்னு நினச்சா கஷ்டம், அதுவே வந்து இது ரொம்ப ஈஸியானது அப்படின்னு நினச்சா அது ரொம்ப ஈஸியானது. அதுலேயும் முக்கியமாக பெண்கள் தான் ரொம்ப தைரியமாக இருக்கணும். ஏன்னா அந்த குடும்பத்தோட தைரியமே பெண்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிடலாம். ஏன்னா அந்த பெண் வந்து தைரியமாக பேசுகிறாங்க, தைரியமாக எல்லாத்தையும் எல்லாம் சமாளிச்சிடலாம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தைரியம் வரும். ஆண்கள் கூட சில நேரங்களில் சோர்ந்து போயிடுவாங்க, அந்த வெளியே சொல்ல மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருப்பாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு. ஆனால் வெளியே வந்து சொல்ல தெரியாது. அதே நேரத்தில் அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து அவ்வளோ தைரியம் கொடுத்தாங்க அப்படின்னா சரி நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம், நமக்கு வீட்டில் இருக்கிறவங்களே துணையாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கு தயாராவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.